පිල්ලයන්ට පුළුවන්කම තිබෙනවා ජනතා විමුක්ති පෙරමුණ ආයුධ ඉල්ලුවා නම් ඒ වෙලාවේ ගිහිල්ලා පැමිණිලි දාන්න. දැන් අනුර දිසානායක
எங்களை ரணில் ராஜபக்ச விரிக்கின்ற வலைக்குள் எங்களை விழச் செய்கின்றார்கள். நாங்கள் ஒருபோதும் ரணில் அவர்களே, நீங்கள் விரிக்கும் வலையில் நாங்கள் சிக்க மாட்டோம். அனைவருக்கும் நேர வந்தனங்கள். நான் சுந்தரலிங்கம் பிரதீப், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அதிபர் ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாட்டை தீர்க்க கோரி கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாள் வீதி போராட்டத்தில் ஈடுபட்டு நாங்கள் எமது சம்பள முரண்பாட்டில் ஒரு பகுதியினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஆனால் அன்று அந்த அரசாங்கம் எமக்கு வாக்குறுதி அளித்தார்கள், எதிர்வரும் காலங்களிலே மிகுதி இரண்டு பங்கு சம்பளமும் தீர்த்து வைக்கப்படும், உங்களுடைய ஏனைய பிரச்சனைகளும் தீர்த்து வைப்போம் என்று எமக்கு வாக்குறுதி அளித்தார்கள். இரண்டு வருடம் காலமாக நாங்கள் பொறுத்திருந்தோம். என்ன செய்தார்கள்? எங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த ஆட்சியாளர்கள் ஏமாற்றத்தை தான் வழங்கினார்கள். கல்வி அமைச்சர் பந்துல குணவர்த்தன கூறினார் பாராளுமன்றத்திலே, அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு நூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி நாலாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படும் என்று. ஒரு சதம் கூட அந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கவில்லை. அதன் பின்புதான் நாங்கள் எமது கோரிக்கையை முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் மீண்டும் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டோம். அந்த போராட்டத்தின் மீது என்ன செய்தார்கள்? நியாயமான ஜனநாயக வழியிலான போராட்டத்தின் மீது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் காட்டு மாராண்டித்தனமாக ஆசிரியர் அதிபர்களை தாக்கினார்கள். அதே போல சென்ற மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதே போராட்டத்தில் எமது நியாயமான கோரிக்கை வைத்து கொழும்பில் போராடிய போராட்டத்தின் மீது ஆசிரியர் மீது பாரதூரமாக மிகவும் கடுமையாக தாக்கினார்கள். மூன்று ஆசிரியருக்கு கண்கள் பாதிப்படைந்தன. எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி சுகையின விடுமுறை அறிவித்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதே போல இந்த மாதம் ஒன்பதாம் தேதி மாதம் ஒன்பதாம் தேதி நாங்கள் நாடு முழுவதும் உள்ள சகல அரச ஊழியருடன் இணைந்து கொண்டு நாங்கள் ஒரு நாள் சுகையின விடுமுறை போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். நாங்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை. ஒரு பக்கம் எமது கோரிக்கைக்கு செவிசாய்க்காத இந்த அரசாங்கம் எங்களை ரணில் ராஜபக்ச விரிக்கின்ற வலைக்குள் எங்களை விழச் செய்கின்றார்கள். நாங்கள் ஒருபோதும் ரணில் அவர்களே, நீங்கள் விரிக்கும் வலையில் நாங்கள் சிக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் கூறிக்கொள்ள கூறிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே இந்த நாட்டினுடைய மக்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்க்காத, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் இனியும் எந்த கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதில்லை. மாறாக இந்த அரசாங்கத்தை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கான போராட்டத்தை இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் நீங்கள் அவுட், அவ்வளவுதான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புவது. எனவே நாங்கள் ரணில் ராஜபக்ச அவர்களை கூறி கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், நீங்கள் நான் இந்த நாட்டை பொருளாதாரத்திலே நிமிர்த்தி விட்டேன், நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நாட்டு மக்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டு, தமிழில் ஒரு பழமொழிக்கு வந்து பிள்ளையையும் மாட்டிக்கொண்டு தொட்டில் சாரி தொட்டிலையும் மாட்டிக்கொண்டு பிள்ளையையும் கிள்ளி விடுவது போல, ஒரு பக்கம் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர், நேரத்துக்கு நேர காலத்துக்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் சொல்கின்ற ரணில் மறுபக்கம் தங்களுடைய கூட்டாளிகளை அனுப்பி நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். மீண்டும் பாராளுமன்றத்திலே சட்ட மூலங்களை கொண்டு வந்து மீண்டும் இந்த ஜனாதிபதி தேர்தலை காலத்தை இழுப்பு இழுத்தடிப்பதற்கு நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார். இந்த நாட்டில் புத்திஜீவிகள் அடிப்படையிலே இந்த நாட்டின் பொதுமக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதை விரும்ப மாட்டார்கள். அவ்வாறு பிற்போடுவதை மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே நாங்கள் கோரிக்கொள்வது என்னவென்றால், இந்த நாட்டில் அதிபர் ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய காட்டு மிராண்டித்தன தாக்குதலுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து நாங்கள் சட்டப்படி வேலைநிறுத்த வேலை வேலைநிறுத்த வேலையில் மாத்திரமே நாங்கள் ஈடுபடுவோம். அதாவது சட்டப்படி வேலையில் ஈடுபடுவோம் என்றால் நாங்கள் காலையில் ஏழரை மணியிலிருந்து பிற்பகல் ஒன்றரை மணி வரை அந்த நேரத்தில் கற்பித்தலில் மாத்திரம் நாங்கள் ஈடுபடுவோம். அரசாங்கம் கல்வி வலை கல்வி வலயங்கள் அல்லது மாகாண கல்வி திணைக்களமோ அல்லது மாகாண கல்வி அமைச்சோ அல்லது தேசிய கல்வி அமைச்சோ வழங்குகின்ற எந்த விதமான செயல்பாடுகளும் நாங்கள் பாடசாலை விட்ட பின்பு நாங்கள் அந்த செயல்பாடை ஈடுபடுகின்ற மாட்டோம். அது மட்டுமல்லாது நாங்கள் மாணவருடைய போட்டிகளில், அதாவது அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற அவர்களுடைய முக்கிய பங்கு வகிக்கின்ற போட்டிகளில் நாங்கள் பங்களிப்பு செய்வோம், அந்த மாணவர் நன்மை கருதி. அது மட்டுமல்லாது அதே போல நிர்வாகம் அல்லது வலயத்தில் இருக்கின்ற அல்லது பாட ரீதியான வாட்ஸ்அப் குழுக்களில் இருந்து நாங்கள் பிளாக் அந்த வாட்ஸ்அப் குழுக்களை பிளாக் செய்து அந்த செய்திகளை நாங்கள் பார்வையிட மாட்டோம். எனவே நாங்கள் எதிர்வரும்